உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது எனவும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும் எனவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே இதனை தெரிவித்த அவர், இது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி. கொலை குற்றவாளிகள், லஞ்ச ஊழல் மோசடியாளர்கள் எவரும் தப்பவே முடியாது. அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன. இதன்போது புதிய தகவல்களும் வெளிவருகின்றன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய எவரையும் எமது அரசு பாதுகாக்காது. இந்த தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது ஆட்சியில் நீதி கிடைத்தே தீரும் என அவர் தெரிவித்துள்ளார்.